அனைவருக்கும் வணக்கம். பீகாருடைய தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க, மனுஷன் வந்து உடஞ்சு போய் உக்காந்துருக்காங்க அப்படிங்கிற செய்திலாம் பரவுது. பரவுறதுல ஒரு ஆச்சரியமும் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில இருநூத்தி ரெண்டு இடங்கள்ல ஆப்போனன்ட் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் எவ்வளவு பெரிய இரும்பு கரம் கையில வச்சிருந்தாலும் மன உளைச்சல் அப்படிங்கிறது வரும் தான். உடனடியா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், பீகார்ல தேர்தல் நடக்குது, அங்க இந்தியா கூட்டணி தோத்து போகுது, அதுல ஸ்டாலினுக்கு என்ன மன உளைச்சல், அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி வரலாம். ரெண்டு காரணங்கள் சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு ரொம்ப பாதிப்படைஞ்சதுக்கு காரணம் ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல தேர்தல் நடந்துட்டு இருந்தப்போ இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்தியா கூட்டணியில இவர் ஒரு முக்கியமான ஃபேஸப்பா அப்படிங்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்க இருந்து நிறைய அலப்பறை நிறைய விளம்பரம்லாம் செஞ்சு பீகாருக்கு பிரச்சாரத்துக்காக கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்க ஸ்டேஜ்ல போய் பேசின ஸ்டாலின் அவர்கள் வழக்கம் போல கொஞ்சம் ஓவர் டூவா பேசியிருந்தாங்க. அதாவது ஐஸ் வைக்கணும், இந்தியா கூட்டணியில நாம தான் டான் அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டேஜ்லயே கொஞ்சம் அதிகமா பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தேர்தல் முடிவுகள்லாம் வந்துரும், வந்ததுக்கு அப்புறம் நம்ம கூட்டணி சார்பில் இருந்து நீங்க வெற்றி விழா அப்படிங்கிறத நடத்துவீங்க, அப்போ மறக்காம என்ன கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாங்க. சோ அந்த விஷயத்தை இப்ப ஸ்டாலின் அவர்கள் நினைச்சு பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மன உளைச்சல் வரும்ல, அன்னைக்கு கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ, ரொம்ப அதிகபட்ச தனமா பேசிட்டோமோ அப்படிங்கிற விஷயம் வரும்ல. ஏன்னா அங்க இந்தியா கூட்டணி அடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண தோல்வி கிடையாது, வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய தோல்வி அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த தோல்விக்கு நாமளும் ஒரு காரணமோ அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா ஸ்டாலின் அவருடைய மனசுல வந்து போயிட்டு இருக்கும்ல. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன வேலைலாம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி சனாதனம் குறித்து பேசின விஷயம் அப்படிங்கிறது நார்த் இந்தியாவில இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு, என்டிஏவுக்கு அது பாசிட்டிவா போச்சு அப்படிங்கிற விஷயம் தேர்தல் முடிவுகள் அந்த காலகட்டத்தை நேரத்திலேயே பேசப்பட்டது. சோ ஏற்கனவே மகன் போயிட்டு நார்த் இந்தியாவில அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு ஒரு சூனியம் வச்சுட்டு வந்த டைம்ல இப்போ நாமளும் ஒரு சூனியக்காரனா மாறிட்டோமோ, இந்தியா கூட்டணிக்கு மாறிட்டோமோ அப்படிங்கிற அந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு வரும். இதனால இனிமே இந்தியா கூட்டணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திமுகவா நீங்க நார்த் இந்தியா பக்கம் வந்துடவே வந்துடாதீங்க, நீங்க வரலன்னா கூட எங்களுக்கு பத்து ஓட்டு சேர்த்து கிடைக்கும், நீங்க பிரச்சாரம் நீங்க தான் இந்தியா கூட்டணியோட ஃபேஸ் அப்படின்லாம் வந்துடாதீங்க அப்படின்னு முழுசா இந்தியா கூட்டணி இனிமே உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அது எம் கே ஸ்டாலினா இருந்தாலும் சரி, ஓரங்கட்டுற விஷயம் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க. சோ அப்படி இந்தியா கூட்டணி திமுகவை சுத்தமா ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அங்க பார்லிமெண்ட்ல நாங்க தான் ஹீரோ, இத்தனை எம்பிகள் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்லாம் சீன் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த சீன் அப்படிங்கிறது அடிச்சு நொறுக்கப்பட்டுரும் நார்த் இந்தியாவுல. அதுக்கப்புறம் திமுக அப்படின்னா எவனுமே நீ எத்தனை எம்பி வேணாலும் வச்சுக்க, ஆனா நீ இந்த பக்கம் வந்துடாத, நீ உன் ஸ்டேட்லயே வச்சுக்க அப்படிங்கிற அளவுக்கு நார்த் இந்தியாவுல ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது திமுக மேல உருவாயிடும். அப்படி ஒரு வெறுப்பு உருவாச்சு அப்படின்னா காங்கிரஸ் அதுக்கப்புறம் திமுகவை இந்த அளவுக்கு க்ளோஸா வச்சு பார்க்க மாட்டாங்க, வச்சு பார்க்க வேண்டிய இடத்துல நீ அங்கேயே இரு அப்படிங்கிற அளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இந்தியா கூட்டணியில எம் கே ஸ்டாலின் திமுகவுடைய அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது குறையும். சோ நாம ஏதோ பண்ண போய் ஒட்டு மொத்தமா ஒரு பிரச்சனை நம்ம மேல வந்து விழுந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்குள்ள வந்திருக்கும். சோ அது ஒரு மன உளைச்சலுக்கு அது ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் தான் இருக்கிறதுலே ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாலம் விழா கொண்டாடுறோம், என்னென்னமோ பண்றோம், அது இதெல்லாம் பண்றோம். ஆனா ஒரு முறை கூட நம்மளால இரண்டாவது முறையா ஆட்சியை பிடிக்கவே முடியலையே. நம்ம அப்பா கலைஞரால முடியல, நம்மளால முடியல, நம்ம மகன் உதயநிதியாலையும் முடியாது போலயே. உடனே அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜெயிச்சுட்டு எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் ஜெயிச்சதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது அண்ணா அவர்களுக்கு இருந்த புகழ்ல கிடைச்ச அந்த வெற்றி. பட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திமுகவுல இரண்டாவது முறையா அதிமுக இருந்துட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மூணு பீரியட் வந்து தொடர்ந்து இருந்தாங்க, ஜெயலலிதா ரெண்டு பீரியடு தொடர்ந்து ஜெயிச்சு காமிச்சாங்க. பட் திமுகவால முடியலையே. ஆனா எப்படி நிதிஷ்குமார் முடிச்சு காட்டினாரு? பீகார்ல திரும்ப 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 நம்ம ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற விஷயம் தான் கேள்விப்படுவோம். அப்படின்னா என்னென்ன நிதிஷ்குமாருக்கு தெரியாது போலயே இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை ஜெயிச்சு காமிச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த ஸ்டாலின் அவர்கள் அனலைஸ் பண்ணிருக்காங்க. அந்த அனலைஸ் பண்ண அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு சுத்தமா மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அங்க என்னென்னலாம் நிதிஷ்குமார் வந்து சாத்தியப்படுத்தி காட்டினாரோ அதுக்கு முழு எதிரா இங்க வந்து தமிழ்நாட்டுல திமுக செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் தான். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, பீகார் மக்கள் நிதிஷ்குமாருக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து லாலு பிரசாத் யாதவை இந்த அளவுக்கு அவங்க கட்சியை வெறுக்கிறதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் விஷயம் ஊழலுக்கு. அவங்களுக்கு தெரியும் லாலு பிரசாத் யாதவ் வந்து அப்பவே ஊழல் எல்லாம் மாட்டி பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஆச்சு. ஊழல் அப்படிங்கிறது முதன்மையான விஷயமா பீகார்ல பாக்குறாங்க. இங்க எந்த அளவுக்கு ஊழல் வந்து கொட்டி கிடக்கு அப்படின்னு தெரியும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா குடும்ப ஆட்சி, அதாவது வாரிசு அரசியல் அப்படிங்கிறத பீகார் மக்கள் முழுக்க முழுக்க வெறுத்து இருக்காங்க. அதனாலேயே அந்த வாரிசு அரசியல் இங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலே அவங்க லாலு பிரசாத் அவங்க கூட்டணியை முழுசா வெறுத்திருக்காங்க. சோ அதனால லாலு பிரசாத் அவங்க இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு அப்படிங்கிறத குறிப்பா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் போடவே இல்லை. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதுல நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருந்தாங்க, அவங்க கூட்டணி தரப்புல இருந்து என்டிஏ கூட்டணி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்தா இந்த சாராயம் டாஸ்மார்க் இதெல்லாம் இருக்கவே இருக்காது, அதெல்லாம் பீகார்ல கிடையவே கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லியிருந்தாங்க. பட் இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்தா கள்ளுக்கடையை திறப்போம். நம்ம பிரசாந்த் கிஷோர் பி கே இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்தா சாராய கடையை திறப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. பட் அவங்க யாருமே எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இங்க சரக்கு வேணாம், டாஸ்மார்க் வேணாம் அப்படிங்கிற முடிவை பீகார் மக்கள் எடுத்திருக்காங்க. சோ தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா இங்க டாஸ்மார்க் வந்து தெருவுக்கு தெருவு இருக்கு. சொல்ல போனா இனிமே தெருவுல இந்த முனையில ஒண்ணு இந்த முனையில ஒண்ணு திறக்கப்பட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல போல. சோ தமிழ்நாட்டோட நிலைமை அப்படி இருக்கு. அடுத்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கறத நிதிஷ்குமார் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா வச்சிருந்திருக்காரு. இவன் செய்யறானா உடனே தூக்குடா, பிடிக்கலையா போட்டு தள்ளுடா, என்கவுண்டர் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கண்ட்ரோல்டா வச்சிருந்திருக்காரு. சோ அதனால அவருக்கு அந்த தேர்தல்ல இந்த அளவுக்கு அவரு கூட்டணிக்கும் சரி அவருக்கும் சரி இந்த அளவுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். இங்க தமிழ்நாட்டுல நம்ம சட்ட ஒழுங்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேடணும், லென்ஸ் பூத கண்ணாடி வச்சு தேடணும், எங்கேயாவது சட்ட ஒழுங்கு அப்படிங்கிற பிரச்சனை கொஞ்சமாவது சரியா நடக்குதா, எங்கேயாவது ஒட்டிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம தேடணும். சோ அந்த விஷயமும் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கும். அங்க இருந்த ஒரு விஷயம் கூட இங்க தமிழ்நாட்டுல இல்ல. குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல வந்து பெரிய அளவு பெண்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நிதிஷ்குமாருக்கு விழுந்திருக்கு, என்டிஏ அலையன்ஸுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. பெண்கள் என்ன காரணத்துக்காக அங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா, பெண்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துல நிதிஷ்குமார் ரொம்ப கவனம் அப்படிங்கிறத செலு செலுத்தி இருக்காரு. தமிழ்நாட்டை விட மேபி கிரைம் ரேட் அப்படிங்கிறது அங்க அதிகமா இருக்கலாம். ஆனா அவங்களுடைய கடந்த காலங்கள்ல, ஏன்னா தமிழ்நாட்டை விட பீகார் ஒன்றும் வளர்ச்சி அடைந்த மாநிலம் கிடையாது, அங்க கிரைம் ரேட் அப்படிங்கிறது அதிகமா தான் இருக்கும். ஆனா கடந்த காலங்கள் கூட ஒப்பிடுறப்போ நிதிஷ்குமார் வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப கண்ட்ரோல்ல கொண்டு வரப்பட்டிருக்கு. சோ இதை தமிழ்நாட்டு கூட இங்க பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கா இல்ல, நெக்ஸ்ட் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியா இருக்கா இல்ல, நெக்ஸ்ட் டாஸ்மாக மூட போறாங்களா இல்ல, நெக்ஸ்ட் இல்ல வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்களா இல்ல, நெக்ஸ்ட் இல்ல ஸ்கேம் யாரும் அமைச்சர்கள் பண்ணாம இல்ல தன்னுடைய குடும்ப நபர்கள் பண்ணாம திமுக தடுத்து நிறுத்த போறாங்களா அப்படின்னா இல்ல, நெக்ஸ்ட் அங்க பீகார் தேர்தலில் அஞ்சு முக்கிய விஷயங்களா இருந்தா அஞ்சையுமே இங்க இல்ல. ஒன்னு ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா கூட இவங்க திரும்ப அந்த இதை வச்சு ஆட்சிக்கு வந்துடலாம் இருபத்தி ஆறுல அப்படின்னு நம்பலாம். அங்க அஞ்சு ஃபேக்டர் வந்து ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு நிதிஷ்குமாருக்கு இந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து என்டிஏ அலையன்ஸுக்கு அந்த வரவேற்பு அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு. பட் அந்த அஞ்சு ஃபேக்டர்ல இங்க ஒண்ணு கூட இல்ல அப்படிங்கிறப்போ கண்டிப்பா மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்திருக்கும்ல ஸ்டாலின் அவர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நினைச்சு இப்பயே தூக்கம் அப்படிங்கிறது கலைய ஆரம்பிச்சிருக்கும்ல. இது என்ன பிரமாதம், இன்னும் அடுத்தடுத்த மாசங்கள்ல இன்னும் பெரிய மன உளைச்சல், மன கஷ்டங்கள், உடஞ்சு போய் உட்கார்றது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரத்திலேயாவது மக்கள் வந்து ஒரு தவறான அரசாங்கத்துக்கு, அரசியல்வாதிகளுக்கு பாடம் அப்படிங்கிறத புகட்டுவாங்க. மக்களாகிய நீங்கள் வந்து பீகார்ல இவ்வளவு பெரிய தோல்வியை இந்தியா கூட்டணி தழுவி இருக்காங்கல்ல, சோ அது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்கேயும் நடந்தது அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ப்பா, வேற யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், திரும்ப இவங்க மட்டும் வந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பீகார் நான் வந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே மாதிரியான முடிவுகளை தமிழ்நாட்டிலையும் பார்க்க விரும்புறேன் அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை தான் எதிர்பார்க்கிறேன். தோல்வி திமுக வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிற விஷயத்த நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது நூறு சதவீதம் நடந்துரும் அப்படின்னு மக்களாகிய நமக்கே தெரியும். ஆனா பீகார்ல நடந்த அளவுக்கு ஒரு முடிவுகள் அப்படிங்கிறது வேணும். அப்பதான் இது அது வந்து இவங்களுக்கு ஒரு சரியான பாடமா இருக்கும். ஸோ இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.